அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெய்கீர்த்தி. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பட்லூர், அம்மாப்பேட்டை ஒன்றியம், ஈரோடு மாவட்டம். தாய் நாட்டின் பணியில் தம்மை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட தியாகத்தின் ஒளிவிளக்கு, தன்னலமின்மை, நாட்டுப்பற்று, கொள்கைகளில் உறுதி, அஞ்சாமை, எளிமை, கடுமையான உழைப்பு, நேர்மை ஆகியவற்றால் இமயமென உயர்ந்தவர். நாடே இவரது திருக்கோவில், மக்களே இவரது தெய்வங்கள். காந்தியடிகள் காட்டிய பாதையே இவரது வாழ்க்கை முறை. இவர் படித்தவர் அல்லர், ஆனால் அவரே ஒரு நூலகம் விளங்கியவர். அவர்தான் நம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இவர் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் அவ்வூரில் உள்ள தேங்காய் வியாபாரி குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் ஜூலை பதினஞ்சாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பிறந்தார். இவரது ஆறாவது வயதில் தந்தை காலமாகிவிட்டார். கருப்பையா நாடார் என்பவர் இவரின் தாய்மாமன். அவரின் பராமரிப்பில் வளர்ந்தார். இவர் ஆறாம் வகுப்பு வரை மட்டுமே படித்தார். பின்னர் தாய்மாமன் நடத்திய துணிக்கடையில் பணியாற்றினார். இவருக்கு விடுதலை உணர்வும் இருந்தது. நாடு விடுதலை பெறும் வரை திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை என்பதில் உறுதியாக இருந்தார். பின்னரும் இவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. வைக்கம் என்ற ஊரில் குறிப்பிட்ட சில தெருக்களில் தாழ்த்தப்பட்டோருக்கு தடை இருந்தது. அந்த தடையை நீக்க போராட்டம் நடந்தது. அதில் காமராஜர் கலந்து கொண்ட அந்த அறப்போரில் காமராஜருக்கு வெற்றி கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்திலும் பங்கு கொண்டு கைதானார். காந்தியருடன் ஒப்பந்தம் கையெழுத்தானதும் விடுதலை செய்யப்பட்டார். காமராஜர் நாட்டுப்பற்று மிக்கவர். அந்நியரை நாவன்மையால் நடுங்க வைத்த சத்தியமூர்த்தியின் சீடராக விளங்கினார். சத்தியமூர்த்தியின் உற்ற தோழராக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்றார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக சத்தியமூர்த்தி பணியாற்றிய போது செயலாளராக காமராஜர் பணியாற்றினார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராகவும் பணியாற்றினார். சென்னை மாநில சட்டமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அகில இந்திய அளவில் அவர் செல்வாக்கு உயர்ந்தது. ஆங்கிலேய அரசுக்கு எதிராக காந்தியடிகள் நடத்திய போராட்டங்களில் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கத்தில் பங்கு கொண்டு கைதானார். நாடு சுதந்திரம் அடைந்த பின் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். படிக்காதவர் என்று கூறப்பட்ட காமராஜரின் அமைச்சரவை சிறப்பாக பணியாற்றியது. இந்தியாவிலேயே சிறந்த நிர்வாகம், கல்வி, தொழில், பொருளாதாரம், விவசாயம் ஆகிய துறைகளில் முதன்மை மாநிலமாக தமிழகம் விளங்கியது. கிராமங்களில் மின்சார வசதி, குடிநீர் வசதி, புதிய சாலைகள் ஆகிய பணிகள் சிறப்பாக நடைபெற்றன. அவர் மக்களோடு கலந்து கொண்டு மக்கள் பிரச்சனைகளை கேட்டறிந்து விரைந்து முடிக்க ஆணையிடுவார். நேரு மறைவுக்கு பின் பிரதமர் பதவிக்கு அவரை அழைத்தனர். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். அவர் தன் வாழ்நாள் முழுவதும் எளிமை, ஒழுக்கம் ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டார். காமராஜர் லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் இந்திரா காந்தியை பிரதமர் பதவிக்கு உயர்த்துவதற்கு காரணமாக இருந்தார். இக்காரணமாக இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்திய அரசியலில் கிங்மேக்கர் என்று பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். மேலும் அவரின் எளிமை மற்றும் ஒழுக்கம் ஆகியவற்றால் கருப்பு காந்தி என்றும், அவரின் பள்ளி படிப்பு குறைவாக இருந்தாலும் அரசியல் நிர்வாக திறமையால் படிக்காத மேதை என்றும், அவரின் விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்புக்காக கர்ம வீரர் என்றும், அவரின் சிறந்த ஆளுமைக்காக பெருந்தலைவர் என்றும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டார். மற்றும் தென்னாட்டு சிங்கம், ஏழை பங்காளர் என்றும் அழைக்கப்பட்டார். காமராஜரின் கல்வி பணிகள் பல. படிக்காத மேதை என்ற புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கும் காமராஜர் அவர்கள் குழந்தைகள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என இலவச கல்வி மற்றும் பள்ளிக்கூடங்களை நிறுவினார். தமிழ்நாட்டில் பள்ளிகள் இல்லாத ஊர்களே இருக்க வேண்டாம் என்ற கொள்கையில் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப் பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளை திறக்க திட்டமிட்டார். ஒரு பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் கொடியேற்று வருமாறு அவரை அழைத்தனர். அவரும் எழுந்தனர். அனைவரும் எழுந்தனர். ஒரு மாணவன் மயங்கி கீழே விழுந்தான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். மயக்கம் தெளிந்த மாணவிடம் மாணவனிடம் காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். ஏன் என்று கேட்டார். சாப்பிட எதுவும் இல்லை என்றான். இதனால் பள்ளிக்கு வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். தமிழ்நாட்டில் உள்ள ஆரம்ப மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்தார். இதனால் காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். காமராஜர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் பல அணைகள் தமிழ்நாட்டில் கட்டப்பட்டன. அவற்றில் முக்கியமானவை அமராவதி அணை, வைகை அணை, மணிமுத்தாறு அணை, சாத்தனூர் அணை மற்றும் கீழ்பவானி திட்டம் ஆகிய காமராஜரின் ஆட்சியின் கீழ் கட்டப்பட்ட முக்கியமான நீர்ப்பாசன திட்டங்களாகும். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு அவரது எழுபத்தி ரெண்டாவது வயதில் சென்னையில் மறைந்தார். கல்விக்கண் திறந்த காமராஜரின் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு பிரியவில்லை என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி.